இனிமேல் எவனாச்சும் ஜல்லிக்கட்டை நாம் காப்பாற்றிட்டோம் அப்படின்னு நெஞ்ச நிமித்தி சந்தோஷமாக சொன்னான்னா டபக்குன்னு கையை விட்டு அவனோட அதை பிடுங்கிருங்க. கண்ணு முடிய இந்த வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சந்தோஷமாக இருந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட வாங்கி இவங்கள்ட்ட கொடுத்து சீரழிச்ச அதே கதை தான் ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டுக்கு வாடி வாசலுக்கு முன்னாடி நடக்கிறது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், அதைத்தான் நமக்கு காட்டுவாங்க. இந்த பேக் ஸ்டேஜில் ஒன்று நடக்கும், வாடி வாசலுக்கு பின்னாடி நடக்கிற சம்பவம் அதை எவனும் காட்ட மாட்டான். தைரியமாக ஒரு சில பேர் மட்டும் தெரியாத்தனமாக அதை எடுத்து போட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போது இந்த ஜல்லிக்கட்டுக்கு துணை முதல்வர் போயிருக்கார், போயிட்டு கொடி அசைச்சு அந்த வீர விளையாட்டை ஆரம்பித்து வச்சுருக்கார். பெருமையாக எல்லா இடத்துலையும். கூடவே அடுத்த முதல்வரும் சேர்த்தாப்புல போயிருக்காப்புல. இது உண்மையில் இது வந்து முதல்ல பப்ளிக் ஈவெண்ட்டில் இன்பநிதி கலந்துக்கிற ரெண்டாவது ஈவெண்ட். எனக்கு தெரிஞ்சு முதல் ஈவெண்ட்டு அவங்க தாத்தா முதலமைச்சர் ஆகிறப்ப போனார். அடுத்த ஈவெண்ட்டு இது. இதை எதுக்காக வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது எதுக்காக இவரை கொண்டாந்து உள்ளே உட்கார வச்சுருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வேறு மேட்ரு. அவர் உள்ளுக்குள்ளே வந்த உடனேயே அமைச்சர் உட்கார வேண்டிய இடத்துல அமைச்சர்கள், சக அமைச்சர்கள் அத்தனை பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. உட்கார்ந்துருக்க வேண்டிய இன்னொரு அமைச்சர் உட்கார்ந்த வேண்டிய இடம் அவர் எந்திரிச்சு அவரோட சீட்டை இவருக்கு கொடுக்குறாரு. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு யாரோ ஒருத்தரோட எடுத்து தான் கொடுக்க போகிறாங்க. பட் அதே நேரத்தில் இப்போயே வந்து ஒருத்தர் தாராள மனசாக விட்டு கொடுத்து தாங்கு தாங்குன்னு தாங்கினாங்க, தப்பு இல்லை, அது அவங்களோடது. ஆனால் இன்பநிதிக்காக அமைச்சர் கொடுத்தது பிரச்சனை இல்லை. இன்பநிதி ஃப்ரெண்ட்ஸுக்காக கலெக்டர் உட்கார்ந்துருந்தார். கலெக்டர் உட்கார்ந்துருந்தாங்க. கலெக்டரை கிளப்பி விட்டு அந்த இடத்துல இவங்க எல்லாரையும் உட்கார வச்சாங்க. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல. ஆக்சுவலி இது குடும்ப விழாவா என்ன? தனியாக வந்து அவங்க ஃபேமிலிக்காக ரன் பண்ணுறது, அவங்க ஃபேமிலிக்காக தமிழ்நாட்டை ஜல்லிக்கட்டு நடத்துகிறா. இப்போ கிட்டத்தட்ட அந்த நிலைமையில தான் இருக்குது. பார்க்குறாங்க இருந்தால் தாராளமாக யாரோ ஒருத்தர் இல்லை தனியாக பின்னாடி ஒரு விஐபி சீட்டை போட்டு உட்காந்து கேலரியில் பாருங்கள். இந்த ஐபிஎல்லாம் பார்ப்பாங்க, அந்த மாதிரி தனியாக ஒன்று செட் பண்ணி உங்களுக்காக பாருங்கள், தப்பே கிடையாது. ஆனால் உட்காந்து கூட்டத்துக்கு முன்னாடி நடுவில் யார் அவர் முதலமைச்சர் பையன்னா வீட்டோட இங்கே ஒருவேளை பாதுகாப்பு கருதி வந்து இதெல்லாம் பேச தோணுது, வேறு எதுவும் இல்லை. பார்க்குறப்ப பயமாக இருக்குது. இப்போ அது ஏன் அவர் ஒவ்வொரு உதயநிதி கூட வந்து கூட்டிகிட்டு வரக்கூடாதா? தாராளமாக கூட்டிகிட்டு வரலாம். கூட்டிகிட்டு வந்து வேறு எங்கேயாவது வைக்கணும். நீங்களாம் வந்து உட்காந்து ஏன் இன்னும் வேறு யார் யாரை கூட்டிகிட்டு வரணும்? எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க. தாராளமாக கூட்டிகிட்டு வந்து தனியாக நீங்கள் மட்டுமே ஜல்லிக்கட்டு நடத்தி நீங்கள் மட்டுமே பார்த்துக்கங்களேன். தோணுமா தோணாதா? ஆக்சுவலி அந்த இடத்துல அவங்க ப்ரமோட் பண்ணுறது தப்பு இல்லை. கட்சிக்கு உள்ளே நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி டாபிக் மாறி போகுது, இதை நம்ம வேறு ஒரு இதில் பேசுவோம். அதுக்கப்புறம் வந்து வாடிவாசலுக்கு பின்னாடி நடக்கிற அந்த ஸ்டேஜ் சொன்னேன் இல்லைங்களா, அதில் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் இருக்குது. மாடு ரிஜிஸ்டர் பண்ணுற ஒரு ப்ராசஸ்ஸு, மாடு பிடிக்கிறவங்க ரிஜிஸ்டர் பண்ணுறது இன்னொரு ப்ராசஸ். இந்த ஜல்லிக்கட்டில் ஜாதி பார்த்து எல்லாத்தையும் செய்கிறாங்க. இது மாடுபிடி வீரர்களோட குற்றச்சாட்டு. இன்னொன்று, சொந்த ஊரில் நடத்தி விட்டு எங்களுக்கே இவங்க எவ்வளவு தூரம் பின்னாடி தூக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ உள்ளூர்காரன் ஒருத்தன் போட்டி போகிறான்னு வச்சுக்கல, முதல்ல யார் அந்த முன்னுரிமை யாருக்கு கொடுப்பாங்க? இப்போ இதில் ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து ஒரு கவர்மெண்ட்டு ஒரு ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணுது, அந்த இடத்துல வேலைக்கு யார்கிட்ட ஓப்பன் பண்ணுவாங்க, யாருக்கு கொடுப்பாங்க? முதல்ல அந்த லோக்கலில் இருக்கவங்களுக்கு தானே. கிட்டத்தட்ட அதான் பண்ணியிருக்கணும். ஆனால் அங்கே இருக்கிற ஒரு 4 கிராமத்து மக்கள் ஒன்று சேர்ந்து இது வரைக்கும் இந்த நடத்தின இந்த ஒரு 3-4 வருஷமாகவே இவங்க இதே வேலையாகவே பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு கிராமம் நடத்துகிற ஜல்லிக்கட்டை, கிராமத்து அலங்காநல்லூர்ன்றது அந்த கிராமத்தில் அவங்க இது வரைக்கும் நடத்திக்கிட்டு வந்த ஒன்று, கவர்மெண்ட்டு நடத்த கிடையாது. இப்போ தான் ரீசெண்ட் டைம்ஸ் தான் கவர்மெண்ட்டு கையில் எடுத்து நடத்த ஆரம்பிச்சிருக்கு. கவர்மெண்ட்டு நடத்துகிறதா கிராமம் நடத்துகிறதா? இது அரசு ஃபங்க்ஷன்னா அரசு ஃபங்க்ஷனாக அறிவிச்சிருங்க. ஆனால் நாங்கள் நடத்துகிறதா முதல்ல எங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கணும், எங்கெங்கேருந்தோ வந்ததுக்கெல்லாம் கொடுக்குற. அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. இந்த அமைச்சரோடது, எம்எல்ஏவோடது, அப்புறம் முக்கிய பிரமுகரோடது, இவங்களோடதுக்கெல்லாம் முதல்ல கொடுத்து முன்னாடியே அனுப்பிச்சிடுறாங்க. கடைசியில் எங்களுக்கு எப்போ 1000வது டோக்கனு, 1010வது டோக்கனு, அப்போ தான் அவ்வளோ மாடு போனதுக்கப்புறம் தான் எங்களை உள்ளே விடுறாங்க. இதுக்காக ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சு. அதை எவனுமே எதையுமே கண்டுக்கலை. அதுக்கு ஒரு சொல்யூஷன், அதுக்கு கடைசியில் சொல்யூஷன் கொடுத்து 500க்குள்ளே உங்களுக்கு தரோம். இது அவங்ககிட்ட நீ கேட்டு தான் அவங்க போராடி தான் வாங்கணுமா என்ன? அவங்க ஒரு வேளை நடத்தியிருந்தால் அந்த ஊருக்காரங்க தானே முதல்ல வந்திருப்பாங்க, அவங்களுக்கு தானே கொடுத்துருக்கணும். இதில் வேற சில காளைகளை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது ஏன் ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நல்லா தான் இருக்குது காளைன்னு ஒரு பக்கம். மாடுபிடி வீரர்கள், அந்த வீரர்கள் அங்கே உள்ளுக்குள்ளே பூந்து அவங்க எங்களுக்கு கடைசி வரைக்கும் ஏதோ இந்த வீசா கிடைக்கிற ப்ராசஸ் மாதிரி ஆயிடுச்சு. கிடைக்குமா கிடைக்காதா, ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதுவும் முன்ன பின்ன தெரியாதவன் முத முறையாக ரிஜிஸ்டர் பண்ணுறவனா இருந்தால் பரவாயில்ல. ஏற்கனவே ஏகப்பட்ட இடங்கள்ல சிறந்த வீரர்னு மாடுபிடி வீரர்னு பேர் வாங்கினவங்க. பாலமேட்லேயும் அதான் நடந்திருக்கு, அலங்காநல்லூர்லேயும் அதான் நடந்திருக்கு, எல்லா இடத்துலையும். அதில் பாலமேட்டில் ஒரு ஆளை போட்டு அடிச்சிருக்காங்க போலீஸ்காரங்க, அடித்து மாட்டிருக்காங்க. என்ன ஏதுன்னு கேட்க போனதுக்கு மாடு பிடிக்க போகிறவன் கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் சார் இருப்பான், அதுலலாம் மாற்றம் கிடையாது. அவன்கிட்ட வந்து எப்படி நடந்துக்கணுமோ அது முதல்ல நம்ம நடந்துக்கணும். அவன்கிட்ட போய் அவன் ஏன்னா அந்த இடத்துல வந்து வரல போகலை, ஏன்னா காலையில் 5 மணிலேருந்து உட்காந்துருக்கானா, திடீர்னு வந்து எவனோ ஒருத்தன் இடையில போய் அவன் மாட்டு கிளம்பி போகிறான். அவனும் நல்ல மாடுபிடி வீரர் தான், அதில் சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஆனால் கூட வர்றவங்க அத்தனை பேரும் கூட அந்த கோஷ்டியோடு போகிறாங்க பற்றியில் அவனை மட்டும் உள்ளே விட்டால் பரவாயில்ல, கோஷ்டியோடு அத்தனை பேரும் சேர்ந்து போகிறாங்க. இது அவங்களோட கம்ப்ளைண்ட்டு. அப்போ விடிய விடிய உட்காந்துருக்க நாங்கள் வழக்கணையா அவங்க கேட்குறாங்க. இதை கேட்க போனது தான் போலீஸ்காரங்க அடித்து காலை உடச்சி அவன் நிற்க முடியாமல் நின்று வேறு வழி இல்லாமல் சொல்லணுமேன்றதுக்காக சொல்லிட்டு போகிறாங்க. எல்லா இடத்துலையும் இதுதான். நீங்கள் உள்ளுக்குள்ளே சில பேர் எதுக்கு டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்கன்னே தெரில. உள்ளுக்குள்ளே அந்த ஜாதி வந்துச்சு, எதுக்குடா நாங்கள் உங்களுக்கு கொடுக்கணும் அப்புறம் கேட்குறாங்களா? அவன் கேட்குறான். அப்புறம் எதுக்கு அந்த ஆன்லைன் ப்ராசஸை வச்சுருக்கீங்க? ஆன்லைன் ப்ராசஸ் வச்சுருந்தா அதாவது இவங்கெல்லாம் வந்து ரெகுலராக வர்றவங்க, இவங்கெல்லாம் வந்து இதில் வந்து பயனியரு, இதில் வந்து சாம்பியன்ஸு, இவங்களுக்கு முன்னுரிமை அது கொடுக்குறதா இல்லையா? அந்த லிஸ்ட்டு வரணுமா இல்லையா? இல்லையா டிஃபால்ட்டாக நீங்களாம் அங்கே வர வேண்டாம்ப்பா, ஏற்கனவே இங்கே வந்து பரிசெல்லாம் வாங்கினவங்க நேரடியாக இங்கே வந்து நீங்கள் கலந்துக்கலாம், உங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடையாது, எதையாச்சும் சொல்லணும்ல. ஆனால் பிடிக்கிறவனை பிடிக்க விடாமல் ஆகுற, அப்புறம் எதுக்கு ஜல்லிக்கட்டு நடத்துறிய? இது அத்தனையும் பின்னாடி அந்த ஒரு ஜல்லிக்கட்டுக்குள்ளே இவ்வளவு பாலிடிக்ஸ் உள்ளுக்குள்ளே உட்கார்ந்துருக்கு. ஆனால் இது எதையுமே வெளியில் தெரியாமல் சும்மா ஜஸ்ட் லைக் that வெளியில் நமக்கு தேவையானது எதையுமே நம்ம எங்கேயுமே சொல்கிறது இல்லை எவனுமே. அதே மாதிரி இந்த எவனோ ஒருத்தர் ஃபாரின்லேருந்து வந்தால் அவன் சட்டையை கட்டி போட்டு நிற்கிறான், அதை தூக்கி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே மாடு பிடிக்கிறவன் 10 மாடு 15 மாடு பிடிக்கிறவன் வெளியில் வெறுத்து போய் உட்காந்துருக்கான் போகிறான். இந்த விவசாயத்தை விட்டு போவாங்க, மயில கிட்டத்தட்ட ஜல்லிக்கட்டை விட்டு போகிறான். அவன் தான் சொல்கிறானே, சார் உள்ளுக்குள்ளே குத்தி எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தால் கூட சந்தோஷமாக நான் வெளில வந்திருப்பேன், நான் சந்தோஷமாக வெளில வந்திருப்பேன் அவன் சொல்கிறான் உசுரோடு இருக்கிறப்ப. ஆனால் இந்த மாதிரி ஒன்றுமே பண்ணாமல் போலீஸ் அடி வாங்கி கை கால் உடஞ்சி வீட்டுக்கு போகிறது மனசு கஷ்டமாக இருக்குன்றான். இப்படி யாரையுமே உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறதுக்கு இது உங்கள் வீட்டுக்கு நீங்கள் உள்ளுக்குள்ளே நடத்தியங்க. வடமாடுன்னு ஒன்று நடத்தணும், தனியாக ஒரு இதை போட்டுவங்க, அதுக்குன்னு ப்ராக்டிஸ் பண்ணி இந்த பழைய காலத்தில் இந்த இவங்க இருப்பாங்க இல்லைங்க ராசாவெல்லாம், அந்த அந்த ரேஞ்சில் நீங்கள் ஃபீல் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. ஆனால் ஊருக்கு பொதுவாக வர்றப்ப இங்கே என்ன பண்ணணுமோ, இவ்வளோ வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கோம்ல, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் கூட நம்ம தெரியாது. ஆனால் இதை எதையுமே காமிக்க மாட்டேன்றாங்க. ஸோ ஆக மொத்தம் இது வந்து முதல்வர் குடும்பத்துக்காக நடத்தப்பட்ட ஜல்லிக்கட்டா இல்லை தமிழ்நாடுக்காக நடத்தப்பட்ட ஜல்லிக்கட்டா, அவ்வளோதான்.